ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இனிமேல் வீடியோ போடுறீங்கன்னா அடுத்த சில மாதங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸ்ட்ரைக்கு எப்போ வேணாலும் வரலாம். ஒரு ஸ்ட்ரைக்கோ ரெண்டு ஸ்ட்ரைக்கோ இல்லை திடீர்னு மூணு ஸ்ட்ரைக் வந்து சேனலே போனாலும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நியூவாக நான் சைடில் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாருங்கள். நியூவாக என்ன ஒரு விஷயத்தை யூடியூப் அடுத்த சில மாதங்களுக்கு கவனிக்க போகிறாங்க அப்படின்னா, உங்களுடைய தம்ப்நெயிலு, டைட்டிலு, டிஸ்கிரிப்ஷன் இல்லை வீடியோவில் சொல்கிற விஷயங்கள். ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா பிரேக்கிங் நியூஸ், என்ன சொல்லணும் அப்படின்னா வந்து கரண்ட் ஈவெண்ட்ஸு, பொலிட்டிக்கல் பற்றிய வீடியோக்கள், எலெக்ஷன் பற்றிய வீடியோக்கள், சென்சிட்டிவ் டாபிக்ஸ், இதை பற்றின வீடியோக்கள்லாம் மேக் பண்ணிங்கன்னா இந்தியா உட்பட ஒரு சில நாடுகளில் அடுத்த சில மாதங்களுக்கு கவனிப்போம் அப்படின்னு இருக்காங்க. ஸ்ட்ரைக்கும் இம்மீடியட்டாக வரும். அது தம்ப்நெயிலு, டைட்டிலு, டிஸ்கிரிப்ஷனு, டேகு, போடுற வீடியோ எல்லாத்துலேயும் செக் பண்ணுவாங்க. ரொம்ப கவனமாக இருங்க. ஆஹ் இந்த மாதிரி யூடியூப் அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சேனலுக்கு உடனே ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர், நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வந்து உடனே மானிட்டைசேஷன் எனபிள் ஆகணும் அப்படின்னா பெய்ட் சர்வீஸு எண்பது ஐம்பத்தாறு பதினொன்று எண்பது நாற்பத்தி மூணு அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.